நம்மோடு மூத்த வழக்கறிஞர் KM Vijayan இணைந்திருக்கிறார். இணைந்தமைக்கு நன்றி திரு விஜயன். உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த குடியரசுத் தலைவரின் தெளிவுரைக்கு பதிலளிக்கக்கூடிய இந்த தீர்ப்புகளை நீங்க எப்படி பார்க்கிறீங்க? இதுல ஆளுநர் அந்த 3 ஆப்ஷனை தான் தேர்ந்தெடுக்க முடியும், அதை தாண்டி செயல்பட முடியாது என்பதை தெரிவிச்சிருந்தாலும் காலக்கெடுவை நிர்ணயிக்க முடியாது என்பதையும் உச்சநீதிமன்றம் கூறியிருக்கிறத பார்க்கிறோம். நீங்க இதை எப்படி பார்க்கிறீங்க?
என்னுடைய பார்வை முதல்ல என்ன சொல்லணும் அப்படின்னாக்கா, அரசியலமைப்பு சட்டத்தில் 200வது பிரிவில் என்ன இருந்ததோ அதுதான் ஒரு காலதாமதம் செய்ததால் ஒரு வழக்காக மாறி உச்சநீதிமன்றத்துக்கு போனும்போது ஏற்கனவே இதில் தீர்ப்பு வழங்கப்பட்டு விட்டது. அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டதை முழு மனதாக ஏற்று அதன்படி ஆளுநரோ அல்லது குடியரசுத் தலைவரோ செயல்படாமல் இருந்ததனால்தான் 143வது பிரிவில் அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரு அட்வைசரி ஒப்பீனியன்னு கேள்வியை கேட்டாங்க. இதனால ஒரு நன்மையும் இல்லை. ஏன்னா உச்சநீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பை ஒரு அட்வைசரி ஒப்பீனியன் மூலமாக எப்பொழுதும் மாற்ற முயற்சிப்பதில்லை. இருந்தாலும் இப்போ இந்த தீர்ப்புக்கு வருவோம் அப்படின்னு சொன்னாக்க, தீர்ப்பில் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாம் ஏற்கனவே சொன்ன விஷயங்கள். அதாவது ஒரு மசோதாவை அனுப்புனா அந்த மசோதாவை ஒப்புதல் அளிக்கலாம், இல்லை ஏதாவது மாறுதல்கள் வேண்டுமென்றால் ஒரு பரிந்துரை அனுப்பலாம் சட்டமன்றத்துக்கு. அந்த பரிந்துரை ஏற்றோ ஏற்காமலோ சட்டமன்றம் இரண்டாவது முறை திருப்பி அமைச்சால் அந்த இரண்டாவது முறை திருப்பி அமைச்சதை கண்டிப்பாக ஒரு ஒப்புதல் அளிக்க தான் வேண்டும். ஏதாவது ஒரு மத்திய அரசினுடைய சட்டம் இதில் முரண்படுகிறது என்கிற ஒரு கருத்து இருந்தால் இதை பிரசிடென்ட், அதாவது குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாம். குடியரசுத் தலைவரும் இதை ரொம்ப நாள் வச்சிருக்க முடியாது, அது தீர்ப்பு கொடுத்து அனுப்பணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய சாராம்சம். இப்போ நமக்கு இதுலேருந்து என்ன தெளிவாகுது அப்படின்னு சொன்னாக்க, உச்சநீதிமன்றம் தான் முன்னாடி சொன்ன ஒரு வழக்கை இன்னும் கொஞ்சம் உறுதிப்படுத்தியிருக்காங்க. அப்புறம் இது விஷயமா ஒவ்வொரு தடவையும் நாங்கள் நீங்கள் மசோதாவுக்கு ஒப்புதல் கொடு ஒப்புதல் கொடுன்னு எங்கள்கிட்ட கேஸுக்கு வர வேண்டிய தேவையில்லை. ஏன்னா நாங்கள் இப்போ கொடுத்த ஒரு தீர்ப்பு அப்படிங்கிறது ஆர்டிக்கல் 141 கீழே பைண்டிங் பிரசிடென்ட், அதனால் அதைத்தான் சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த ஒரு இப்போ இன்னைக்கு வந்திருக்கிற அட்வைசரி ஒப்பீனியனில் வந்த தீர்ப்பு புதிதாக எந்த ஒரு அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணான ஒரு கருத்தையும் சொல்லவில்லை.
நிச்சயமாக இப்ப 4வது வாய்ப்பு இல்ல, இந்த 3 ஆப்ஷன்ல ஒன்னதான் ஆளுநர் பயன்படுத்தணும், திருப்பி அனுப்பலாம், ஹோல்ட் பண்ணிக்கலாம், இந்த 3 ஆப்ஷனை பயன்படுத்தணும். நான் ஒரு ரீசனே இல்லாம கால நிர்ணயம் இல்லாம வச்சிருக்க முடியாதுங்கிறத சொல்றாங்க. இதுல முன்பு காலக்கெடு வழங்கப்பட்டிருந்தது இல்ல, அது இன்னமும் இருக்குமா? இந்த தீர்ப்புக்கு பிறகு அந்த காலக்கெடு என்பது மாற்றப்படுமா?
இல்ல, காலக்கெடு பெருசா மாற்றப்படாது. ஏன்னா ஆஸ் ஏர்லி அஸ் பாசிபிள் அப்படின்னு சொல்றதுல முன்னாடி வந்து அங்க 30 நாள், இங்க மேல 90 90, அங்க இதுல பிரசிடென்ட் போனா ஒரு டைம் கொடுத்துருந்தாங்க. அந்த டைம் கொடுத்துருக்கிற ஒரு விஷயம் இதனால பெருசா மாறிடுச்சுன்னு ஏன் சொல்ல முடியாது அப்படின்னாக்கா, மறுபடியும் அது இந்த கேள்வி வந்து காலக்கெடுவாங்கிறதல்ல, என்ன செய்யலாமோ அதை தான் செய்ய முடியும். செய்ய முடியாததை வச்சிருக்க முடியாது. வச்சிருக்க முடியாதுன்னா அதுக்காக வந்து 24 மணி நேரமா, 28 மணி நேரமா, இல்லை 30 நாளா, 15 நாளாங்கிற ஒரு விவாதங்களுக்கு அவசியம் இல்லை. ஏனென்றால் இந்த காலக்கெடுங்கிறது ஆஸ் ஏர்லி அஸ் பாசிபிள்ல பண்ணலை அப்படின்னு சொன்னாக்க அவங்களுக்கு வச்சிருக்கிறதுக்கான எந்த முகாந்திரமும் இல்லைங்கிறது தான் வெளிப்படையாகுது. இதுல காலக்கெடுவை வச்சு ஒரு மறுபடியும் ஒரு டிஸ்பியூட் அவசியம் இல்லை. இதுல அந்த ஆஸ் ஏர்லி அஸ் பாசிபிள்னாக்கா it is as early as possible as it was done in the original judgment.
இப்போ இந்த 14 கேள்விகள் குடியரசுத் தலைவர் கேட்டிருந்ததுல சரத்து 361 படி அவங்களுக்கு இருக்கிற இம்யூனிட்டியை பத்தியும் பேசியிருந்தாங்க. இப்போ உச்சநீதிமன்றம் சொல்றதுல ஆளுநர்களுடைய செயல்பாடுகளை அரசியலமைப்பு நீதிமன்றங்கள் கேள்வி கேட்க முடியாதனாலும் ஆளுநர் செயல்படாமல் இருந்தால் நீதிமன்றம் தலையிட முடியும் என்பதை சொல்லியிருக்கிறாங்க. இதை நம்ம எப்படி பொருத்தி பார்க்கணும்?
இதை எப்படி பொருத்தி பார்க்கணும்னா, அதாவது 360 ஒரு நீதிமன்றம், சட்டமன்றம் இதெல்லாமே தனித்தனியாக இருக்கின்ற ஒரு அமைப்புகள். அதனால ஒருத்தங்களுடைய அதிகாரத்தில் இன்னொருத்தங்க நார்மலாக தலையிடுவது இல்லை. ஆனால் அல்டிமேட்டா எல்லாத்துக்கும் உச்ச நீதிமன்றம். ஒரு செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை ஒருவர் செய்யாமல் இருந்தால், that is failure to exercise duty, அதை அப்படி சொல்லிட்டீங்கன்னாக்கா அதுக்காக வந்து கண்டிப்பாக நீதிமன்றங்கள், உயர் நீதிமன்றங்களையோ உச்ச நீதிமன்றங்களையோ தான் அணுகணும், வேற வழி கிடையாது. அதனால அதுதான் இந்த கேஸினுடைய முக்கியமான விஷயம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.